கையில இல்லைன்னா ஏடிஎம்ல எடுத்து கொடு. போதையில் கார் ஓட்டிய வாலிபர்கள், கண்ணை உறுத்திய ஆப்பிள் இயர்பட்ஸ், மடக்கிய திருமுருகன் பூண்டி போலீஸ், ஆக்ஷனில் இறங்கிய கமிஷனர். திருப்பூர் மாவட்டம் திருமுருகன் பூண்டி காவல் நிலைய எல்லைக்கு உட்பட்ட சேலம் கோவை தேசிய நெடுஞ்சாலையில் போலீசார் வாகன தணிக்கையில் ஈடுபடுவது வழக்கம். அந்த வகையில் இரவு நேரத்தில் திருமுருகன் பூண்டி சிறப்பு எஸ்ஐ மருதபாண்டியன் மற்றும் ஆயுதப்படை மோட்டார் வாகன பிரிவு காவலர் குணசுதன் ஆகிய இருவர் வாகன தணிக்கையில் ஈடுபட்டுள்ளனர். அப்போது அவ்வழியே கோவை நோக்கி சென்ற காரை போலீசார் மடக்கி சோதனை செய்துள்ளனர். அதில் காரை ஓட்டி வந்த நபர் மது போதையில் இருந்தது தெரிய வந்தது. இதனையடுத்து அபராதம் விதித்தால் நீதிமன்றத்திற்கு சென்று கட்ட நேரிடும் என்று மிரட்டிய போலீசார் பத்தாயிரம் ரூபாய் லஞ்சமாக கேட்டுள்ளனர். ஆனால் காரை ஓட்டி வந்த வாலிபர்களிடம் அந்த அளவிற்கு பணம் கையில் இல்லாமல் இருந்துள்ளது. இதனால் சமயோசிதமாக யோசித்த சிறப்பு எஸ்ஐ மருதப்ப பாண்டியன் காவலர் குணசுதனை போதையில் காரை ஓட்டி வந்தவர்களுடன் சென்று அருகில் உள்ள வங்கி ஏடிஎம்மில் லஞ்ச பணத்தை எடுத்து வரக்கூடியதாக கூறப்படுகிறது. இதனையடுத்து காவலர் மது அருந்தி காரை ஓட்டி வந்தவர்களுடன் அதே காரில் சென்று அவிநாசியில் உள்ள வங்கி ஏடிஎம்மில் இருந்து ஏழாயிரம் ரூபாய் லஞ்ச பணத்தை எடுத்து தர கூறி வாங்கியுள்ளார். அதோடு அவர்களை விடாமல் காவலர் காரில் இருந்த பீர் பாட்டில் மற்றும் முப்பத்தி ஏழாயிரம் ரூபாய் மதிப்பிலான ஆப்பிள் இயர்பட்ஸ் உள்ளிட்டவற்றை பறித்து கொண்டு அனுப்பியுள்ளனர். இதனையடுத்து காவலர்களின் வழிப்பறியிலிருந்து தப்பிய வாலிபர்கள் நடந்த சம்பவம் குறித்து திருப்பூர் மாநகர காவல் ஆணையர் அலுவலகத்தில் புகார் அளித்தனர். புகாரின் பேரில் காவலர்கள் மீது விசாரணை நடைபெற்று வந்த நிலையில் சிறப்பு ஆய்வாளர் மருதப்ப பாண்டியன் மற்றும் காவலர் குணசுதன் ஆகிய இருவரை பணியிடை நீக்கம் செய்து திருப்பூர் மாநகர காவல் கமிஷனர் லட்சுமி உத்தரவிட்டார். திருப்பூர் மாவட்டம் திருமுருகன் பூண்டி காவல் நிலைய போலீசார் இருவர் மது அருந்திவிட்டு கார் ஓட்டி வந்தவர்களிடம் நூதன முறையில் லஞ்சம் வாங்கி வழிப்பறி செய்து சிக்கிய சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.